Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஸோ இந்தியன் 2வை பொறுத்தவரைய 3 நாட்கள்ல அந்த படத்துடைய கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 101 கோடி இருந்தது. சண்டே உடைய கலெக்ஷனை பார்க்குறப்ப அந்த படம் வேர்ல்டு வைடு வந்து இந்தியாவில் ஒரு 18 கோடியும் ஓவர்சீஸ்ல ஒரு 6 கோடியும் 124 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ உலகத்துல டாப் 10 படங்கள்ல வந்து இந்த வீக்கெண்ட் ரிலீஸ் ஆன டாப் 10 படங்கள்ல 7வது இடத்துல வேர்ல்டு வைடு உலக அளவுல 7வது படமா அந்த படம் வந்திருக்கு. ஸோ இந்த இப்ப இன்னைக்கு விளம்பரம்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, படம் முடிகிறப்ப வரக்கூடிய பார்ட் 3 உடைய அந்த கிளிம்ஸை பார்க்க தவறாதீர்கள், பேர் போட்டோன்னே எந்திரிச்சிடாதீங்க, அந்த பார்ட் 3 உடைய கிளிம்ஸ் இந்தியன் 3 கிளிம்ஸ் வருது அப்படின்னு சொல்லி அந்த வீரசேகரன் சேனாதிபதி அந்த இதை போட்டிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்தவரைய திங்கட்கிழமையிலேருந்து அதுதான் ஒவ்வொரு எந்த படமா இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் வீக்கெண்டு முக்கியம்தான். அந்த வீக்கெண்டுக்கு அப்புறம் மிக முக்கியம் அந்த படம் எவ்வளவு ஸ்டெடியா கலெக்ட் ஆகுதுங்கிறது. ஸோ அதை பொறுத்தவரையும் இந்த வீக்கு புக்கிங்ஸ்லாம் பார்க்குறப்ப இந்த வீக் டேஸ்ல ரொம்ப கம்மியா வரும் அப்படின்னு தான் தோணுது. இன்னைக்கு இருக்கிற புக்கிங்லாம் வச்சு பார்க்குறப்ப ஸோ வீக் டேஸ் குறையும். ஒருவேளை இந்த வீக்கெண்டு வெள்ளி சனி ஞாயிறுல ஒருவேளை இம்ப்ரூவ் ஆகலாம். அது எவ்வளவு தூரம் வருது, ரொம்ப கம்மியா வச்சா கூட இன்னைக்கு என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம். முதல்ல இன்னைக்கு உள்ளதை பார்த்தா தான் தெரியும், மண்டே கலெக்ஷனை பார்த்தா தான் தெரியும் எவ்வளவு வருதுங்கிறத. அதை பார்த்துட்டே நம்ம வந்து எஸ்டிமேட் பண்ணுவோம். ஸோ இப்போ எப்படின்னா, இதை பொறுத்தவரைய ஒரு படம் அப்படின்னா நம்ம நினைச்சபடி எல்லாம் நடக்காது. இந்தியன் 2க்கும் அந்த பிரச்சனை வந்தது. இது அது புரட்சி தலைவர் எம்ஜிஆரா இருக்கட்டும், நடிகர் திலகமா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் வந்திருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச படங்கள் பல படங்கள் நின்று போயிருக்கு. அதை வந்து அந்த படத்துல வேற ஆட்கள் நடிச்சிருக்காங்க. இப்ப சிவந்தமன் படமே முதல்ல எம்ஜிஆர் நடிக்க வேண்டிய படம் தான், அது ஸ்ரீதர் தயாரிப்புல அது டக்குன்னு மாறுனுச்சு. அதே மாதிரி ஒரே நேரத்துல ரெண்டு பேருமே உத்தமபுத்திரன் கதைக்கு பூஜை போட்டாங்க. அப்புறம் எம்ஜிஆர் விட்டு கொடுத்தாரு, சிவாஜி நடிச்சாரு, டபுள் ஆக்ஷன் படம். இது பொன்னியின் செல்வன் எம்ஜிஆர் எடுக்கிறதா பிளான் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி அந்த படம் எடுக்க முடியாமையே போச்சு. இன்னும் நிறைய இருக்கு இந்த மாதிரி. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா Rajinikanth உக்கு வந்து சுல்தான் த வாரியர்னு ஒரு படம் பூஜை போட்டாங்க, பூஜையோட நின்று போச்சு. ஜக்கு பாய்னு ஒரு படம் பூஜை போட்டாங்க, அந்த படமும் பூஜையோட நின்று போச்சு. நமக்கு தெரியும் உலகநாயகன் Kamalhaasan உக்கு வந்து அந்த மாதிரி படங்கள் டிராப் ஆனது நமக்கு. மருதநாயகம் பிரிட்டிஷ் ராணி வந்தாங்க, நின்று போனது நமக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி மர்மயோகி அப்படிதான் ஆச்சு, சபாஷ் நாயுடு அப்படிதான் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு படம் நம்ம நினைச்சபடி நடக்காது. இப்போ இந்தியன் 2வை பொறுத்தவரைய இந்தியன் 2க்கும் அந்த அப்படி ஒரு பிரச்சனை தான் வந்தது. படம் வந்து பிக் பாஸ்லயே போட்டாங்க. பிக் பாஸ்லயே அந்த தெலுங்கு ப்ரொடியூசர் படம் பண்ண வேண்டிய படம், அந்த வாரிசு படம் எடுத்தார்ல, அந்த இது இருக்கு அது இருக்குன்னு சொல்லுவாரு, அந்த ப்ரொடியூசர் பண்ண வேண்டிய படம் ஸோ அந்த படம் வந்து ஏதோ ராஜுன்னு வரும், அவரோட முதல் படத்தோட பேரோட வரும். அந்த அவர் எடுக்கிறதா இருந்தது. அப்புறம் அது தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்தாங்க, லைக்கா வந்தாங்க. லைக்கா வந்ததுக்கு அப்புறம் முதல் ஷெட்யூல்லையே மிகப்பெரிய ஒரு விபத்து, கிரேனுக்கு அறுந்து விழுந்து 3 பேர் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு கொரோனாக்கு அப்புறம் இப்போ டைரக்டருக்கும் இவங்களுக்கு சண்டை, லைக்காக்கும். டைரக்டர் பார்த்தா அவர் அடுத்த பார்ட் இது அபராஜிதிடு இது ஹிந்தியில எடுக்க போயிட்டாரு, ரன்வீர் கபூரை வச்சு. ஆஸ்கார் ரவிச்சந்திரன் எப்படி என்ன கேட்காம நீ அனௌன்ஸ் பண்ணலாம்னு சொல்லி அவர் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம, அவர் ஷூட்டிங் ஆரம்பிக்க விடாம நிப்பாட்டினாரு. ஏன்னா ப்ரொடியூசர்கிட்ட தான் ரைட்ஸ் இருந்தது, அவர் அதை நிப்பாட்டினாரு. அப்புறம் இவங்க போனாங்க, லைக்கா கோர்ட்டுக்கு போனாங்க. நீங்க வந்து இந்தியனை முடிச்சுட்டு தான், இந்தியன் 2 முடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு போகணும், shankar வேற படத்துல வேலை செய்யக்கூடாதுன்னு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. அப்ப அவர் என்ன பண்ணாருன்னா, நான் இந்தியனையும் பண்றேன் கேம் சேஞ்சரையும் பண்றேன்னு சொல்லி 10 நாள் இந்தியன், 10 நாள் கேம் சேஞ்சர், 10 நாள் இந்தியன், 10 நாள் கேம் சேஞ்சர்னு மாத்தி மாத்தி பண்ணாரு. ஸோ இது 2018 ஆரம்பிச்ச படம். 6 வருடங்களுக்கு முன்னாடி, 6 வருடம் 5 வருடத்துக்கு முன்னாடி ஷூட்டிங் நடந்தது பெரும்பாலான பகுதிகள். ஸோ அந்த காலகட்ட அரசியல், அந்த கால சூழ்நிலை, அந்த நேரத்துக்கு உள்ளதை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அது வந்து நிறைய கண்டினியூட்டி பிரச்சனை இருக்கலாம், மேக்கப்ல சில பிரச்சனை இருக்கலாம், அந்த நேரத்து அரசியல் சூழ்நிலைக்கு சில விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு அது வந்து மாறுபட்டிருக்கும். இன்னைக்கு ஆளுங்கட்சி இவங்க இது திமுக, ஸோ அது அவங்களே ரெட் ஜெயின்ட்டும் படம் பண்றப்ப அவங்க சம்பந்தமான விஷயங்கள் எதுவும் இப்ப கலர் டிவி எல்லாம் காமிக்காம, இப்ப ஒரு காமன் மேன் எல்லாத்தையும் வாங்குறாங்கிறப்ப, மிக்சி கிரைண்டர்லாம் வாங்குறாங்கிறப்ப கலர் டிவியை காமிக்கல. ஏன்னா அவரே ப்ரொடியூசரா இருக்காரு. அந்த கூட்டணியில இருக்கிறப்ப சில விஷயங்களை நம்மளால விமர்சனம் பண்ண முடியாது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு ஒரு படத்துல, அந்த அந்த காலம் தள்ளி வர்றதுனால. இப்ப 96ல உலகநாயகன் Kamalhaasan ஐ பொறுத்தவரை அவர் எந்த கட்சியிலையும் இல்லை, எதை வேணா தைரியமா எடுக்கலாங்கிற சூழ்நிலையில இருந்தாரு. இப்ப வந்து நமக்கு ஒரு அரசியல் சார்பு இருக்கு, ஒரு கூட்டணி இருக்கு, தயாரிப்பாளரும் அந்த திமுக இவங்களா இருக்காங்க, அதுக்கு சில சமரசங்கள் பண்ண வேண்டியிருக்கு. இது எல்லாம் சேர்றப்ப ஒரு ப்ராஜெக்ட் இப்ப நம்ம வந்து இந்த வருஷம் எடுக்கிறோம், அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்றோம்னா பிரச்சனை இல்லை. 6 வருஷமா நடுவுல ஹோல்ட் ஆகி 2 கொரோனா வந்து அப்படி எடுக்கிறப்ப அதுல சில பிரச்சனைகள் இருக்கும். எதிர்பார்ப்புங்கிறது எப்போதுமே அதிகமா இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு பல பேருக்கு பூர்த்தியா இருக்காது, சில பேருக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா ரசனைங்கிறது மாறுபடும். எல்லாருக்கும் ஒரு படம் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். ஸோ அதனாலதான் இந்த மிக்சட் ரிவ்யூஸ் வந்தது. அதாவது ஒரு படத்தை பார்த்துட்டு நல்லா இல்லை அப்படின்னு சொல்றது பிரச்சனை இல்லை. இப்ப கமல் ரசிகர்களே படத்தை பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பிடிக்கல, சரியில்லை அப்படின்னு சொன்னா பிரச்சனை கிடையாது. படமே பார்க்காம ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வேணும்னே நெகட்டிவிட்டி பரப்புறதான் நம்ம தப்புன்னு சொல்றோம். அதை தான் நம்ம எதுக்குறோம். ஒருத்தன் 200 ரூபா கொடுத்து டிக்கெட் கொடுத்து பாக்குறான்னா அவன் அந்த படம் நல்லா இருக்கு, நல்லா இல்ல, சுமாரா இருக்கு அப்படின்னு சொல்ற உரிமை 100% உண்டு. அவங்க தாராளமா சொல்லலாம். அவங்க கமல் ரசிகரா இருக்கலாம், இல்ல வேற ரசிகர்களா இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. படமே பார்க்காம ஒரு குரூப் வந்து ஆன்லைன்ல வன்மத்தை பரப்புறது, ட்ரோல் பண்றது, மீம்ஸ் போடுறது, ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி படம் ரிலீஸுக்கு முன்னாடில இருந்து படம் 10:30 மணிக்கு மொதல் ஷோ அப்படின்னா 9 மணிக்கு மொதல் ஷோனா இவங்க 7 மணில இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்றாங்க. அதை தான் நம்ம தப்புன்னு சொல்றோமே தவிர படம் நல்லா இல்லைன்னு பார்த்தவங்களை தாராளமா சொல்லலாம், நல்லா இருக்குன்னு சொல்லலாம், நல்லா இல்லைன்னு சொல்லலாம். அது ஏன்னா டிக்கெட் கொடுத்து பார்த்தவனுக்கு அந்த உரிமை இருக்கு, அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு படம் நம்ம பிளான் பண்ணலாம், மருதநாயகம் எடுக்க போறோம் அப்படின்னு பிளான் பண்ணலாம். அதுக்கு வந்து பிரிட்டிஷ் மகாராணி வந்து பூஜை போட்டு பிரிட்டிஷ் மகாராணி வச்சு பூஜை போடலாம், எல்லாமே பிளான் பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம நிறைய ட்ரெய்லர்லாம் ஷூட் பண்ணி வைக்கலாம், இப்போ பொருட்செலவுல பண்ணலாம். பட் அந்த படம் நடக்காம போகலாம். ஏன்னா எது வேணாலும் எப்ப வேணாலும் மாறக்கூடியது. பாருங்க, அந்த படம் வந்து இந்த பொக்ரான் அணுகுண்டு இவங்க சோதனை பண்ணாங்க, அப்துல் கலாம் வாஜ்பாய் அவங்க சோதனை பண்ணதுனால நமக்கு வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய அந்த இதை வந்து நம்மளை பேன் பண்ணிட்டாங்க, நமக்கு வர வேண்டிய பணம் வரல. அப்படி நின்று போனதுதான் நம்முடைய மருதநாயகம். அதே மாதிரி ஒரு படத்துடைய தோல்வி இன்னொரு படத்தை பாதிக்கும். அப்போதுமே உலகநாயகன் சொல்லுவாரு, அடுத்தவர்களுடைய தோல்வியை கொண்டாடாதீர்கள், அது என்னையே பாதிக்கும்னு. உதாரணமா சொல்லணும்னா குசேலன் படம் பிரமிட் சாய்மிரா எடுத்தாங்க. அந்த படம் பயங்கரமான தோல்வி. அந்த படத்தோட தோல்வினால மர்மயோகி அப்படின்னு அவங்க எடுக்க வேண்டிய படம் அவங்கள்ட்ட பணம் இல்லை, அப்படி நின்று போன படம் தான் மர்மயோகி. ஸோ இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுல ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. அப்படி பல சிக்கல்களை தாண்டி இந்தியன் 2 வந்ததே பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். ஒரு கட்டத்துல இந்த படம் டிராப்பு வரவே வராது அப்படின்னாங்க. பட் இந்த படம் வந்ததே ஒரு பெரிய விஷயம். சில குறைகள் இருக்கலாம், அப்படி அதையும் மீறி வந்ததே வந்து ஒரு முதல் 3 நாள் 125 கோடிங்கிறது நல்ல கலெக்ஷன் தான். இப்ப என்னன்னா பார்ட் 3 நிச்சயமா நல்லா வந்திருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா உலகநாயகன் அந்த இதுல போறப்ப ப்ரொமோஷன் எல்லாத்துலயுமே நான் இந்தியன் 3 ஒத்துக்கிட்டதே indian 2 ஒத்துக்கிட்டதே இந்தியன் 3க்கு தான் அப்படின்னு எல்லா இடத்துலயுமே சொல்லிட்டாரு. அவர் எந்த இடத்துலயுமே மாத்தி இது பண்ணல, இந்தியன் 3க்காக இதை ஒத்துக்கிட்டேன்னு இருக்காரு. பாப்போம், இந்தியன் 3 மிகப்பெரிய வெற்றி அடையும் நம்ம எதிர்பார்ப்போம். இந்த படம் இந்த வீக் எப்படி பண்ணுது, இந்த வீக்கை வச்சுதான் இந்த படத்துடைய தலையெழுத்து இருக்கு. Fate of the movie week டேஸை பொறுத்து தான் இருக்கு. அந்த 20 மினிட்ஸ் ட்ரிம் பண்ணதுக்கு அப்புறம் யாராவது படம் பாத்தீங்களா? எந்த சீனை கட் பண்ணிருக்காங்க, இப்ப எப்படி இருக்கு? ஏன்னா செகண்ட் டைம் பார்த்துட்டு சில பேர் முதல் தடவை பார்த்ததோட பெட்டரா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களோட அபிப்பிராயம் மாறுது. யாராவது பார்த்தீங்கன்னா அந்த 20 நிமிஷம் ட்ரிம் பண்ணதுக்கு அப்புறம் 2 மணி நேரம் 40 நிமிஷம் அது யாராவது பார்த்திருந்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க கமெண்ட் மூலமாக.